உங்க எதிரியே நீங்க வெட்டி சாய்க்கிறீங்க. அவன் செத்து விழுவான்னு பார்த்தா அவன் உடம்புல இருந்து சிந்தின ஒவ்வொரு துளி ரத்தத்துல இருந்தும் அவன மாதிரியே நூறு எதிரிகள் உருவானா உங்க மனநிலை எப்படி இருக்கும்? பயத்துல உறைஞ்சு போயிட மாட்டீங்க? அப்படி ஒரு பயங்கரமான அரக்கன் முன்னாடி முப்பத்து முக்கோடி தேவர்களும் கைய பெசஞ்சுக்கிட்டு நின்னப்போ அந்த இடமே அதிரும்படி நான் இருக்கேன் அப்படின்னு ஒரு ஆக்ரோஷமான குரல் கேட்டுச்சு. பன்றி முகம், கருப்பு நிறம், கையில் உலக்கை, சிங்கத்தின் மேல் ஏறி வந்த அந்த தாய் யார் தெரியுமா? அவங்கதான் வாராஹி அம்மன். எதிரிகளை துவம்சம் பண்ணும் அந்த தளபதி உருவான கதையைத்தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இது சும்மா கதை இல்ல, நம்ம வாழ்க்கையில இருக்கிற பயத்தை விரட்டுற மந்திரம். வணக்கம் நண்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க கேட்டுட்டு இருக்கிறது உங்க ஃபேவரட் சிவதாண்டவம். போன வாரம் நாம சப்த கன்னியர்கள்ல ஒருத்தரான வாராகி அம்மனோட அறிமுக